கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. மாரப்ப பூபதி. இப்படி இந்த தாத்தாவும் வள்ளியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, வீரபத்ர ஆச்சாரி அப்படின்னு யாரோ அதிகார குரல்ல கூப்பிட்டாங்க. உடனே இந்த தாத்தாவோ, ஆஹா, அந்த சண்டால மாரப்ப பூபதி வந்துட்டான், வள்ளி நீ அவன் கண்ணுலேயே படக்கூடாது, நீ உள்ள போய் பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டுரு, அவன் தொலைஞ்சதும் நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்படி இந்த வாசல்ல குதிரையில வந்து இறங்கினவனோ திடகாத்திரம் உள்ள ஒருத்தன். வயசு 25 இருக்கும். அவன் போட்டிருந்த துணிகளும் அவன் அணிஞ்சிருந்த ஆபரணங்களும் அவன் ஒரு உயர்ந்த ராஜரீக பதவியில இருக்கான் அப்படிங்கிறத காமிச்சிச்சு. சேனாதிபதி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தா வாசல்ல வந்தவனை வரவேற்றுக்கிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு. இனிமே என்ன அப்படி கூப்பிடாத, நான் சேனாதிபதி கிடையாது, நான் மாரப்ப பூபதியும் கிடையாது அப்படின்னு கோபமான குரல்ல சொல்லிக்கிட்டே மாரப்ப பூபதி வீட்டுக்குள்ள வந்தான். இந்த வீட்டோட முற்றத்துல ஏற்கனவே இந்த தாத்தா உக்காந்திருந்த அந்த பீடத்துல போய் உக்காந்தான். யுவராஜா ரொம்ப கோபமா இருக்கிறது போல தெரியுது அப்படின்னு இந்த தாத்தா கேட்க, யுவராஜாவா? யார் யுவராஜா? நானா? நேத்தி பிறந்த அந்த பையன் இல்லவா யுவராஜா? இளவரசர் விக்ரமசிங்கர் வாழ்க, ஜெய விஜயீ பவ அப்படின்னு கிண்டல் பண்ற குரல்ல சொல்லிட்டு இந்த மாரப்ப பூபதி பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படியெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து, அது போகட்டும் ஆச்சாரி, உன் சோழி என்ன சொல்லுது அதை சொல்லு முதல்ல அப்படின்னு கேட்டான். இந்த தாத்தா வீரபத்ர ஆச்சாரியோ கொள்ளு வேலை செஞ்சதோட ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் வல்லவர் அப்படின்னு ரொம்ப நல்லா பேர் வாங்கியிருந்தாரு. சோழிகளை வச்சு அவர் கணக்கு போட்டு ஜோசியம் பார்க்கறது வழக்கம். யுவராஜா எதுக்காக இந்த பிரம்ம உங்களுக்கு அப்படின்னு இந்த தாத்தா ஆரம்பிச்சாரு. அந்த கதையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், நீ ஏதாவது பாத்தியா இல்லையா? இல்லைன்னா வெறுமனே என்னோட நேரத்தை வீணாக்குறியா அப்படின்னு கடுப்பா கேட்டான் இந்த மாரப்ப பூபதி. பார்த்தேன் யுவராஜா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டீங்கன்னா சொல்றேன் அப்படின்னு இந்த தாத்தா சொல்ல, முக்கியமான விஷயம் என்ன? சண்டை தான். அதோட முடிவு என்ன ஆகும்? அது தெரிஞ்சும் சொல்ல முடியலன்னா உன் ஜோசியத்தால என்ன பிரயோஜனம்? சுவடிகளையும் சோழிகளையும் தூக்கி நானே காவேரி ஆற்றில் எரிஞ்சிடுறேன் அப்படின்னு இந்த மாரப்ப பூபதி கோபப்பட்டான்.
அப்படியே செஞ்சிருங்க யுவராஜா, எனக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கும். பாருங்க, என்னோட சொந்த விஷயத்திலேயே இந்த ஜோசியம் சாஸ்திரமெல்லாம் பிரயோஜனப்படவே இல்லை. ஒரே நாள்ல என் குடும்பம் முழுக்கவும் இந்த காவேரி ஆற்றுல அழிஞ்சிடுச்சே. என் குடும்பத்திலேயே என் பேத்தி ஒருத்தி தான் மிஞ்சி இருக்கா அப்படின்னு வருத்தத்தோட சொன்னார் இந்த தாத்தா. வள்ளி சுகமா இருக்காளாச்சாரி அப்படின்னு இந்த மாரப்ப பூபதி கேட்டான். ஏதோ இருக்கா அப்படின்னு இந்த தாத்தா சொல்லவும், ஆமா பொண்ண சண்டைக்கு போயிட்டான்னா வள்ளி என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டான் இந்த மாரப்ப பூபதி. அதுக்கு என்ன யுவராஜா, வள்ளியை காப்பாத்த கடவுள் இருக்காரு, இந்த கிழவனும் இருக்கேன் அப்படின்னு அழுத்தி சொன்னாரு இந்த தாத்தா. ஆமா ஆமா, நீ இருக்கும்போது அவளுக்கு என்ன வந்துச்சு? சரி இருக்கட்டும், நம்ம ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சண்டையோட முடிவுல என்ன ஆகும்? உன் சோழியோட கணக்குல ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லு, இல்லைன்னா உன் ஜோசிய கடையை கட்டு அப்படின்னு திரும்பவும் கடுப்படிச்சான் இந்த மாரப்ப பூபதி. கடையை அப்பவே கட்டிட்டேன் யுவராஜா, உங்களோட தொந்தரவால தான் மறுபடியும் அதை திறந்தேன். திறந்ததுல என்ன தெரிஞ்சிச்சு? கிரகங்களோட சேர்க்கை ரொம்ப பயங்கரமான முடிவை காட்டுது. சண்டையில ஒரு பக்கத்து சேனை அடியோட அழிஞ்சு போகும். யுத்த களத்துக்கு போறவங்கள ஒருத்தங்க கூட திரும்பி வர மாட்டாங்க. ஆனா எந்த பக்கம் சேனைன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு இந்த தாத்தா சொல்லி முடிக்கவும், அது எனக்கு தெரியும், எந்த பக்கத்து சேனை அழியும்னு சொல்றதுக்கு நீயும் வேண்டாம், உன் சோழியும் வேண்டாம். திரும்ப வராம நிர்மூலமாக போறது இந்த சோழ சைன்யம்தான். அந்த பெரும் புண்ணியத்தை உங்க பார்த்திப சோழ மகாராஜா தான் கட்டிக்க போறாரு அப்படின்னு இந்த மாரப்ப பூபதி சொன்னான். யுவராஜா, நீங்களே இப்படி சொல்லலாமா? நமக்குள்ள எவ்வளவு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் பகைவனுக்கு முன்னாடி. யார் பகைவன்? பல்லவ சக்கரவர்த்தியா நமக்கு பகைவன்? இல்லவே இல்லை. சோழ நாட்டுக்கு இப்ப பெரிய பகைவன் பார்த்திபன் தான். அவன் கையில இது வரைக்கும் போர்வாளை எடுத்ததே கிடையாது. அவனுக்கு வேல் வீசவும் தெரியாது. இப்பேற்பட்ட வீராதி வீரன் பல்லவ சைன்யத்தோட போருக்கு கிளம்புறானா. பல்லவ சைன்யம்னா லேசா? சமுத்திரத்தோட மணலை எண்ணினாலும் எண்ணலாம். பல்லவ சைன்யத்தோட வீரர்களை எண்ணவே முடியாது. காவேரியிலிருந்து கோதாவரி வரைக்கும் பறந்து கிடக்கிற பல்லவ சாம்ராஜ்யம் எங்க? ஒரு கை அகலம் இருக்கிற சோழ நாடு எங்க? நரசிம்ம சக்கரவர்த்தி தான் லேசுப்பட்டவரா? வடக்க போய் அந்த ராட்சச புலிகேசிய போர்க்களத்துல ஜெயிச்சு வாதாபிய தீ வச்சு கொளுத்திட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம சண்டைக்கு போக முடியுமா? யானைக்கு முன்னாடி கொசு.
யுவராஜா, இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க, மகாராஜா கிட்ட சொல்றது தானே அப்படின்னு இவ்வளோ நேரம் இந்த மாரப்ப பூபதி சொன்னதுக்கு இந்த தாத்தா ஒரு கேள்வி கேட்டாரு. அதுக்கு அவனோ, ஏ தாத்தா, மகாராஜா கிட்ட சொல்லலை நான் நினைச்சுட்டு இருக்க, சொன்னதோட பலன்தான் எனக்கு சேனாதிபதி பதவியே போச்சு. மகாராஜாவே சேனாதிபதி பதவியையும் ஏத்துக்கிட்டாரு. சைன்யத்தை அவரே நடத்திக்கிட்டு யுத்த களத்துக்கு போக போறாராம். தாராளமா போகட்டும். இந்த பிரமாத சேனாதிபதி பதவி இல்லைன்னு யார் எழுதாங்க? அப்படின்னா யுவராஜா, நீங்க யுத்தத்துக்கு போக மாட்டீங்களோ? நானா என்னை கூப்பிட்டா போவேன், கூப்பிடலன்னா போக மாட்டேன். ஏ தாத்தா, சண்டையோட முடிவை பத்தி சொன்னியே, அதை இன்னொரு தடவை விவரமா சொல்லு அப்படின்னு மாரப்ப பூபதி கேட்டான். ஆமா யுவராஜா, ஒரு கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் யுத்த களத்துல அழிஞ்சு போவாங்க, ஒருத்தர் கூட உயிரோட திரும்பி வரமாட்டாங்க. இதை கேட்டதும் மாரப்ப பூபதியோ, உயிரோட திரும்பி வரமாட்டாங்களா, அப்புறம் உயிர் இல்லாம திரும்பி வருவாங்களா <laughs> அப்படின்னு பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி சத்தமா சிரிச்சிட்டு கொஞ்ச நேரத்துல எல்லாம், ஆமா ஆமா, நான் யுத்தத்துல சண்டை போட்டு இந்த உலகத்தை விட்டு போயிட்டேன்னா நிச்சயமா பிசாசா திரும்பி வருவேன், வந்து உன்னையும் உன் பேத்தியையும் பயமுறுத்துவேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இவன் இப்படி சொன்னதையும் சத்தமா சிரிச்சதையும் உள்ளுக்குள்ள இருந்து கேட்ட வள்ளியோ பயங்கர கோவப்பட்டு அவனோட தலையில பெருசா ஒரு கொட்டு கொட்டுவேன் அப்படின்னு சொல்லி முணுமுணுத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்சம் காது மந்தமுள்ள அந்த பாட்டியோ, என்ன சொல்ற வள்ளி அப்படின்னு கேட்கவும் வள்ளி இந்த பாட்டியோட வாயை பொத்தி, ஐயோ பாட்டி சும்மா இரு அப்படின்னு சொன்னா. உள்ள யார் பேசுறது அப்படின்னு இந்த மாரப்ப பூபதி தாத்தா கிட்ட கேட்டான். வேற யார் யுவராஜா பேச போறாங்க, என்னை கல்யாணம் பண்ண என்னோட மனைவி தான், அவளுக்கு அவளே ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா போல இருக்கு அப்படின்னு இந்த தாத்தா நிலைமைய சமாளிச்சாரு. அதை கேட்டதுக்கு அப்புறம் இந்த மாரப்ப பூபதியோ, சரி சரி, எனக்கு நேரமாச்சு, நான் இங்கிருந்து கிளம்பணும். என்னோட கிரக பலனை பத்தி நீ சொன்னதெல்லாம் நிஜம்தானா ஆச்சாரி? பொய் சொல்லி ஏமாத்திருந்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு இழுத்தான். உங்களை ஏமாத்தி எனக்கு என்ன ஆகணும் யுவராஜா அப்படின்னு இந்த தாத்தா பதில் சொன்னாரு. அதுக்கப்புறமா இந்த மாரப்ப பூபதி அங்கிருந்து எழுந்திருச்சான். எழுந்து சுத்தி முத்தி பார்த்தான். அங்க முற்றத்துல அடுக்கி வச்சிருந்த வாள்களையும் வேல்களையும் கத்தி கேடயங்களையும் பார்த்து பயங்கரமா சிரிச்சான்.
ஆனா ரொம்ப முனைஞ்சு வேலை செய்யறியாக்கும் தாத்தா. கத்தி, கேடயம், வாளு, வேலு, இந்த வாழப்பட்ட கத்திகளையும் புல்லு அரியற அருவாளையும் வச்சுக்கிட்டு தான் உங்க பார்த்திப மகாராஜா பல்லவ சக்கரவர்த்தியை ஜெயிச்சிட போறாராக்கும். நல்ல வேடிக்கை <laughs> அப்படின்னு பயங்கரமா சத்தமா சிரிச்சுக்கிட்டே ஒரு பக்கத்துல அடுக்கி வச்சிருந்த இந்த வாள்களை எல்லாம் அவனோட காலால எட்டி உதைச்சு தள்ளினான். அப்புறம் அப்படியே வாசலை பார்க்க போயிட்டான். இந்த ஒலைக்காலத்துல கிளம்புற அனல் பொரிய போல இந்த தாத்தாவோட கண்ணுல இத பார்த்ததும் தீப்பொறி பறந்துச்சு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.